சூப்பரா இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸா.
வெயில் மயில் சாய் ஐ அம்மா டிஜி.
சொல்லு.
பைக் சாவி எடுக்காம அலைய வச்சுட்டு அப்படியே வந்திருக்கு. வண்டியில சாவியே வச்சுட்டு போக கூடாது. இப்பதான் சொன்னேன்.
சரி பாய் சொல்லி, நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். சரி நீ வீடியோ முடி ஃபர்ஸ்ட்.
குட்டி பொம்மை பொம்மை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து Sunday. ஸோ Sunday vlog தான் பார்க்க போகிறீங்க. Sunday வந்து நம்ம வீட்டில் என்ன special அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன special அப்படின்னா, சிக்கன்லேயே வாங்க போயிருக்காங்க கணேஷ். நம்ம அதுக்குள்ளேயே வந்து ரைஸ் வச்சுட்டேன். இப்போ வந்து ரசம் வைக்க போகிறேன். ரசம் வச்சுட்டு கொஞ்சம் வந்து பாத்திரம் இருக்குது, அதை ஃபுல்லாக கழுவி வச்சுட்டு வீட்டுக்கு வந்து மாப்பு போடணும். ரசத்தை வந்து அடுப்பில் கொட்டி வச்சுட்டு போகலாம். Sunday உங்கள் வீட்டிலலாம் என்ன special னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் தம்பிக்கு கொஞ்சோண்டு ஈரல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிக்கன் கிரேவிக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு பக்கம் வந்து எக்கு வந்து பாயில் ஆகிக்கிட்டு இருக்குது. அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து நான் chicken 65 ரெடி பண்ணுறதுக்காண்டி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் நல்லா மசாலாலாம் ஊறட்டும்னு சொல்லி அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டேன்.
Gravy ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம ஈரல் வந்து ரெடி பண்ணி முடிக்க போகிறோம். தம்பிக்கு வந்து ஈரல்னால் பிடிக்கும், நல்லாயிருக்குன்னு சொன்னான். இந்த டைம் நான் பண்ணப்போ எப்போயுமே வந்து நம்ம மட்டன் எடுக்கிறப்ப அந்த குக்கரில் வேக வச்ச ஈரலவே தான் நான் கொடுத்துருக்கேன். அவனுக்கு வந்து அந்த மசாலா உரப்புலாம் பிடிக்காது அப்படின்னு நினச்சி நான் அதை அப்படியே விட்டுட்டேன். இந்த டைம் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி கம்மி பண்ணி சேர்த்து கொடுத்துருந்தேன். ஆனால் அவனுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னான். ஃபைனலாக நம்ம எல்லா ஒர்க்குமே முடிச்சிட்டோம். என்ன நம்ம வீட்டில் special னு பார்த்தீங்கன்னா ரைஸ் வச்சாச்சு, அப்புறமா வந்து ரசம், அப்புறமா வந்து chicken Gravy, நெக்ஸ்ட்டு வந்து தம்பிக்கு வந்து ஈரல் ஃப்ரை, நெக்ஸ்ட்டு வந்து எக்கு, அப்புறமா வந்து chicken 65 மட்டும் பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து இதுதான் வந்து நம்ம ஐட்டம். இது ரெடியானதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடணும். எனக்கு மட்டும்தான் நான் ஃப்ரை பண்ணேன், வேறு யாருக்கும் பண்ணலை. ஏன்னா வந்து chicken Gravy விட எனக்கு 65 தான் பிடிக்கும். யாருக்கெல்லாம் வந்து 65 பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
கணேசா, நான் வச்சது நல்லா இருக்கா?
Wow, super.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
சாயரிஸ்ட கேட்போம். சாயரி, இங்கே பாரு, என்னைய பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. அம்மா வந்து உனக்கு என்ன செஞ்சு கொடுத்தேன் இப்போ? இங்கே பார்த்து சொல்லு ஃபர்ஸ்ட்டு. பாரு, என்னைய பார்த்து சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸா?
S M
ஈரல் செஞ்சு கொடுத்தேன். நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? சூப்பராக இருந்துச்சா?
சூப்பரா இருந்துச்சு.
சரி, சூப்பராக இருந்துச்சு. சரி, இதில் என்ன, இதை எதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க?
நான் போட்டோ எடுத்துருக்கேன்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கியா? சரி போ, போய் எடு. அங்கிட்டு நின்று போய் எடு, தள்ளி போய் நின்று எடு. அவ்வளோதான், அவ்வளோதான், இதுக்கு மேலே இழுக்க முடியாது. ஆ, உடச்சி விட்றாத, போ. இந்த அங்கன போய் வச்சுக்க. இங்கே வச்சுக்கிறியா?
நான் நீங்க நீ வந்து காசு.
ம். ஆ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன். நான் சூப்பரா இருக்கீங்களா நீங்க?
அம்மா பாரு ஒரு வாட்டி. ஹரிசா.
ஆமா, இந்த பச்சை பாத்திரத்துல தான் கொரட்டை சத்தமா கேக்குது.
உங்க கணக்கு அந்த தூங்குற தீவாங்க தெரியுதா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் குளிச்சிட்டோம். துண்டு துவசி குளிசு துண்டு துவச்சிட்டுக்கோம்.
இல்லை, ஆப்பிள் கண்ணு ஆப்பிள்.
ஸ்டார்ட் பண்ணணும்.
என்னத்தை சாப்பிட்டேன்?
அந்த வண்டி தான்.
ஆ, இப்போ சொல்லு.
ஐ
சூடாக இருக்கும் கறி. ஆமாம், இங்கே
வேக்காட்டு.
இப்போ வந்து ஹரிஸ் வந்து ஒன்று காட்ட போகிறாரு. என்னன்னு அவரே சொல்லுவார்.
வெயில் மயில் சாய் ஐஸ் தார்
ஆ ஆ அடுத்து இங்கே நம்ம கீழே என்னமோ போட்டிருக்கு, அது என்னது?
தார்
சரி, இது என்னது? இது என்னது?
டிஜி.
ஜிஜியா? யார் ஜிஜினா யாரு
அம்மா டிஜி.
சொல்லு.
நந்தா நன்றி.
இந்த ஜி யாரு? ஒரு ஜி யாரு?
வதி வந்து அப்பா.
இன்னொரு ஜி
நந்தி வந்து அம்மா.
மேலே இருக்கிற அந்த பையன் பேர் யாரு?
சரி.
சாயரிஸ் யாரு?
நானு.
சரி, இந்த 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 பைக்கில் இங்கே என்ன போட்டிருக்கு அப்பா சொல்லு. இந்த இடத்துல என்ன போட்டிருக்கு? இந்த இடத்துல
ஜிஜி.
ஜிஜி எஸ்ஸு.
எஸ்.
சரி, இது யார் யார்?
நம்ம பைக் சாவி எடுக்காம நமக்கு பைக் சாவி எடுக்காம அலைய வச்சு அப்படியே வந்திருக்கு.
ஆ ஆ
பைக் சாவி எடுத்து வை.
ஆ சரி, எடுத்துக்க. உங்கள் அப்பாவுக்கு வேறு வேலையே இல்லை, எப்பயுமே வண்டியிலே சாவி வச்சுட்டு வர்றதே.
எனக்கு எனக்கு கொடு. அந்த பாட்டு போட்டுருக்கீங்களா?
சரி, நீ ஃபஸ்ட்டு கேளு அப்பா.
சவரிக்கா
ஆ
வண்டியில சாவியே வச்சுட்டு போகக்கூடாது. இப்பதான சொன்னேன்.
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஃபன் பார்க் வந்திருக்கோம். தம்பி வந்து பர்த்டே அப்போவே வந்து கேட்டுக்கிட்டே இருந்தான், ஃபன் பார்க் கூப்பிட்டு போவாப்பா அப்படின்னு சொல்லி. ஸோ இன்றைக்கி நாங்கள் ஃபன் பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். உள்ளே ஒன்றும் அவ்வளோவாலாம் எங்களுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை, நிறையா டைம் வந்திருக்கோம். அதனால் ஃபுல்லாலாம் நான் வீடியோலாம் கவர் பண்ணலை. ஆல்ரெடி நான் வந்து ஃபன் பார்க்கு போன வீடியோ நான் ஃபுல்லாக போட்டிருப்பேன், அதில் பார்த்துக்கோங்க. தம்பி வந்து ஃபஸ்ட்டு வந்தோடனே இங்கே இருக்கிற அந்த கார் கேம் வந்து இதில் தான் போனேன். உள்ளே போகிறதுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் வந்து 60 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. எப்போயுமே வந்து நாங்கள் தம்பிக்கு பே பண்ணவே மாட்டோம். இந்த டைம் என்னென்னா தம்பிக்குமே வந்து நீங்கள் கன்ஃபார்மாக பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து 3 இயர்ஸுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக பே பண்ணணும்னு சொன்னனால அவனும் எப்பயுமே அவனை தூக்கி இடுப்பில் வச்சுக்கிறோம். இன்றைக்கின்னு பார்த்து நாங்கள் அவனை நிற்க வச்சு அந்த அளவெல்லாம் பார்த்து டிக்கெட் போட்டுட்டாங்க. சரி போனால் போதுன்னு விட்டுட்டோம். ஆனால் உள்ளே அந்தளவுக்கு ஒர்த்து இருக்குன்னு கேட்டிங்களா, கண்டிப்பாக கிடையவே கிடையாது. சும்மா தம்பி கேட்குறான்ற ஒரு ரீசனுக்காக நாங்களும் கூப்பிட்டு போனோம். இங்கே பாரு, அம்மா பாரு, இங்கே பாரு, ஃபோன் பாரு. இதில் நீ இப்போ ஏற போறியா? சாயரிஸ் வந்து இப்போ இதில் ஏற போறாரு. என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆட போற?
மாட்டேன்.
மட்டை பாட்டுக்கு டான்ஸ் ஆட போறாரா? எப்படி ஆடுவ? ஆடிக்காட்டு பாப்போம். சரி ஆடு, ஆடுறா.
ஆடினாதான் அப்புறம் பைசா வாங்கிட்டு வர முடியும்.
ஆமா,
நமக்கு டோக்கன் வாங்கிட்டு வரணும். ஆடு நல்லா ஆடு.
இதில் நின்று தம்பி டான்ஸ் ஆடுவான்னு ரொம்ப ஆசைப்பட்டு இதுக்கும் டிக்கெட் வந்து 20 ருபீஸ் தான். இதுக்கும் நாங்கள் போய் வாங்கிட்டு வந்து சரி தம்பியை ஏற்றி நிற்க வச்சுருந்தோம். ஆனால் அவன் வந்து கீழே நின்று ஆடுனியா, ஆனால் இதில் ஏற்றி விட்டோடனே ஆட மாட்டேன்ட்டியான், அழுதுட்டியான். பாருங்களேன் நீங்களேவும். எனக்கு ரொம்ப சரி ஆடுவியா, நிறையா பிள்ளைங்க நான் ஆடிச்சுகளா சின்ன பிள்ளைங்க, சரி ஆசையாக இருக்குன்னு சொல்லி நானும் ஏற்றி விட்டேன். பட் இவன் அழுதுட்டியான். அதுக்கப்புறம் வந்து நானும் தம்பியுமே சேர்ந்து அதில் ஏறி நின்று ஒரு வீடியோ கிளிப் மட்டும் எடுத்து இறங்கிட்டோம். நல்லா பாருங்கள், இந்த போட்டிங் போகிற இடத்த பாருங்கள். எப்போ வருஷ கணக்காக ஆச்சு போல் இதை க்ளீன் பண்ணி. இதில் பார்த்தாலே போகணுன்னே தோணாது. நாங்கள் லாஸ்ட் டைம் வந்து ஒரு டைம் போனோம். அந்த தண்ணியில் ஸ்மெல்லு சை கர்மம் நல்லாவே இல்லை. இதை இன்னும் மாற்றுவாங்களா மாற்ற மாட்டாங்களான்னு தெரில. அங்கே கேட்டால் இப்போ தான் மாற்றினது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒருவேளை க்ரீன் கலர் தண்ணியாக இருக்கும் போல்.
டான்ஸ் சொல்லிட ஒன்ல அதை சொல்லிடு.
சரி சொல்கிறேன், நீ அதை சொல்லி முடி, அப்புறம் சொல்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கும். வீட்டுக்கு வந்துட்டோம்.
நாங்கள் ஃபன் பார்க் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய் பாய் சொல்லு. அடே.
பாய் சொல்லு.
பாய். நான் ஒரு இதில் டான்ஸ் ஆடுறேன்.
தம்பி வந்து ஒரு இதில் டான்ஸ் ஆடி இருப்பார், அந்த பார்த்துருப்பீங்க வீடியோவில். அதில் வந்து இவர் டான்ஸ் ஆடலை, சும்மா தான் நின்றுட்டு பயந்துட்டு வந்துட்டார். அதனால் நானும் கூட ஏறி நின்றுட்டு வந்துட்டேன். அதை உங்ககிட்ட சொல்லணுமா சொல்லிட்டேன், அவ்வளோதான். சரி பாய் சொல்லி, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
அது சொல்லி.
சரி நீ வீடியோ முடி ஃபஸ்ட்டு.
குட்டி பொம்மை பொம்மை.
போ, நீ என்னை அடிச்சலை. இப்படிதான் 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 இந்த பையன் வந்து பயங்கரமான ஆக்டிங்கான பாய். பார்க்கறதுக்கு இதே குட்டிக்காண்டா இருக்கியா?
ஆமா.
ஆமா போங்கம்மா, பாய்மா.
ஆமா.